வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறது வந்து சுண்டக்காய். இந்த இருக்குது பாருங்கள், எவ்வளோ சுண்டக்காய் இருக்குது. ஒரு குக்கரில் பாதி வந்திருக்கு. இது இப்படி தான் இருந்துச்சு. இதோ இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருந்துச்சு. அதை பறிச்சிட்டு வந்து அதை இது பண்ணிட்டேன், தனித்தனியாக ஆக்கிட்டேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம நிறைய இருக்கிறதுனால கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி நசுக்கி குழம்புல போட்டுக்கலாம், சாம்பாரில் போட்டுக்கலாம், இல்லை இட்லி சாம்பாரில் கடைஞ்சிக்கலாம். பருப்பு கூடவே போட்டு வேக வச்சு அம்மி இருந்தால் பக்கத்துலேயே இந்த மாதிரி நசுக்கிக்கலாம். அம்மியும் ஓரலும் நான் அங்கேயே தான் வச்சுருப்பேன். இப்போது இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நிறைய இருக்கிறத நசுக்கி விதையை எடுத்துட்டு காய வச்சு வத்தல் போட போகிறேன். வத்தல் போட்டு வச்சிங்கன்னா நம்ம எப்போ வேணாலும் இந்த காயை நம்ம வந்து குழம்புல போட்டுக்கலாம். இப்போ இதுதான் என்னோடய கார்டன். இப்போ பாருங்கள், எங்கேருந்து நான் பறிச்சிட்டு வந்தேன்னா, இது வந்து எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அதை பாருங்கள் மலை, அதான் கிரிவலம் வர மலை, திருவண்ணாமலை. இப்போ பக்கத்தில் போகிறோம் பாருங்கள். இதோ இந்த வீடு தான். இது வந்து எங்கள் வீடு, பின்னாடி இருக்கிற வீடு. இது வந்து நாங்கள் இருக்கிற தகரம் போட்ட வீடு. இதுதான் தகரம் போட்ட வீடு நாங்கள் இருக்கிறது. இப்போது இந்த வீட்டில் ஏரியிலேருந்து வர தண்ணி இதோ இப்படி நிறைய இங்கே வந்து வேஸ்ட்டாக போகும். அந்த தண்ணியில் இந்த செம்பருத்தி கிளை ஒன்று வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிற பாப்பா தான், பக்கத்து வீட்டு பாப்பா. ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இங்கே கொண்டாந்து நான் புதினா, தக்காளி, மிளகா நட்டு வச்சுருக்கேன். மிளகா நாற்று விட்டு இந்த இது ஃபுல்லாக இது வரைக்கும் நட்டு வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் ரெண்டு நாற்று விட்டு நட்டு வச்சுருக்கேன். அவங்களுக்கு தான், எனக்கு வேணாம். இந்த தண்ணிக்கு பக்கத்தில் இருக்கிற காலி ஃப்ளாட் இது. இதில் தான் இந்த பாருங்க சுண்டக்காய். இது சுண்டக்காய் செடி. அதே மாதிரி அது ஒரு சுண்டக்காய் இருக்குது பாருங்க, அதில் தான் பறித்தேன்.
அதை தெரியுதா பெருசாக? இப்போ இதை வந்து மழை நாளில் நிறைய வந்து செடி பெருசு பெருசாக இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் வந்து செடி இல்லை. இதோ இப்படியும் போகலாம், இப்படியும் போகலாம். இதோ நான் இப்படி தான் போவேன். முள்ளுலாம் கிடையாது, கண்ணாடி பாட்டில் தான் இருக்குது. செருப்பு கூட போட்டுட்டு வரல. இது இந்த செடியில் தான், இந்த சுண்டைக்காய் செடியில் தான் இருந்துச்சு அவ்வளோ சுண்டைக்காய். எல்லாம் காஞ்சி போயிட்டுக்குது. காயாததை மட்டும் நான் இதாக இருக்குது பாருங்கள், இப்படி கொத்து கொத்தாக பறிச்சிட்டு போயிட்டேன். இது வந்து இந்த வீட்டில், இதோ இந்த வீட்டில் ரெண்டே பேர் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்காங்க. அவங்களோட ஃப்ளாட்டு தான் இது. இந்த சுண்டைக்காய் வந்து அவங்க பறிக்க மாட்டாங்க, அதனால் என்னை பறிச்சிக்க சொல்லுவாங்க. நான் தான் பறிச்சிக்கிறேன். இதெல்லாம் பறித்து தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவேன். இந்த ஒரு துவரக்காய் இருக்குது பாருங்கள் இந்த வீட்டில். இதுவும் நான் தான் ஒரு 4 விதை எடுத்துன்னு வந்து போட்டேன். 4-5 விதை எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஒரே இடத்துல கும்பலாக போட்டேன். இந்த ஒரே இடத்துல வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து அந்த பாப்பா பெருக்கவே மாட்டேங்குது, வீட்டு வேலைக்கு போகுது. இந்த இது வந்து பெரிய துவரை, இந்த பெரிய மலைத்துவரை. இப்போ இந்த சுண்டைக்காய் மரத்தில் தான் பறித்தேன் அந்த சுண்டைக்காயை. இந்த மாதிரி யாருக்காவது வேணான்னா பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடுங்க, அவங்க பறிச்சுக்குவாங்க. வேஸ்ட்டு பண்ண வேணாம். அப்படி இல்லைன்னா பறித்து நீங்கள் வத்தல் போட்டு யாராவது கேட்டால் கொடுங்க. இல்லைன்னா காரக்குழம்பு வைக்கலாம், சாம்பாரில் போடலாம். அந்த மாதிரி பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.